இந்த புயல் மழைக்கு சுட சுட மிளகாய் பஜ்ஜி இட்லி மாவில் எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழைக்கு வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஒரு கிளாஸ் டீ போட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி இட்லி மாவில் தான் பண்ணியிருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு மிளகா பஜ்ஜி பண்ண போகிறேங்க. நல்லா மழை பெய்யுது. மழை சீசனில் மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு டீ சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மழை நேரத்தில் இந்த மாதிரி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் டைம் பஜ்ஜி இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கணும். அன்றைக்கி மிளகா பஜ்ஜி பண்ணியிருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே அளவுகளோட பண்ணுங்கள், மிளகா பஜ்ஜி வந்து சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மிளகா பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிளகா பஜ்ஜி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு. நீங்கள் மாவு எந்த அளவுக்கு எடுக்கல அதுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. காரமான மிளகாத்தூள்னால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் மிளகானா ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம சூடான எண்ணெய்ங்க, நம்ம பஜ்ஜி சுடுறதுக்கு எண்ணெய் அடுப்பில் வச்சுருந்தோம்னா அந்த எண்ணெயிலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் கோரி ஊற்றிக்கோங்க. நல்லா சூடாக ஊற்றணும். நல்லா சூடாட்டு நாலு ஸ்பூன் ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கடலை மாவு வந்து மெஷர்மெண்ட் கப்பால் ரெண்டு கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இரநூத்தம்பது கிராம் கடலை மாவு. இதுக்கு ஒரு கப்பு இட்லி மாவு ஆட் பண்ண போகிறாங்க. சீரகம் வந்து அரை ஸ்பூன். இதை கையை கொண்டு கசக்கி போட்டுக்கலாம். நம்ம சீரகத்துக்கு பதில் நீங்கள் ஓமமும் போடலாம். ஓமம் போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும். ஜீரகத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி வந்து ஒரு டம்ளர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டே நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. மாவு வந்து பஜ்ஜிக்கு வந்து திக்காக வேணும். மிளகா பஜ்ஜிக்கு எல்லாம் ஒட்டாது. இப்போ இட்லி மாவை ஆட் பண்ணிடலாம். இட்லி மாவு போட்டால் நீங்கள் சோடா உப்பே ஆட் பண்ணாண்டாங்க. நல்லா புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். சிலவங்க வந்து அரிசி மாவு போட்டு உளுந்த மாவு ஆட் பண்ணுவாங்க. சிலவங்க வந்து வெறும் அரிசி மாவு மட்டும் போட்டு சோடா ஆட் பண்ணுவாங்க. இட்லி மாவு மட்டும் போடுங்க, ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு பஜ்ஜி வந்து. ட்ரெயின்லலாம் நல்ல மிளகா பஜ்ஜி போட்டு விற்பாங்க சுட சுட. அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா. நான் அடிக்கடி ட்ரெயினில் ட்ராவல் போகும்போது மும்பையிலேருந்து நாங்கள் ட்ரெயினில் வரும்போது ரெண்டு நாள் ஆகும். அப்போ இந்த மிளகா பஜ்ஜி தான் பண்ணி கொண்டு வருவாங்க. அடிக்கடி வாங்கி சாப்பிடுவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு மிளகா பஜ்ஜி வந்து. யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தண்ணி காணாது, கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு மடிப்பு மடிப்பாக விழணுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வச்சுட்டு மிளகாவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகா வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க.
இது வந்து பச்சை மிளகாங்க. இந்த மாதிரி கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணாலும் கட் பண்ணிடலாம், இல்லாட்டா நீங்கள் அப்படியே பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நம்ம காம்பு வேணும்னாக்கா ஃபஸ்ட்டு இந்த சைடு கட் பண்ணிவிட்டு திருப்பி இந்த புறமாட்டு காம்பில் இருந்தாலும் நேராக கட் பண்ணோம்னா ரெண்டு பீஸாட்டு காம்பு கிடச்சி விடுங்க முக்கி போடுறதுக்கு. இந்த மாதிரி காம்பு வேணும்னா நேராக இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க. இப்போ விதையை எடுத்துக்கலாம். விதை இருந்துன்னா காரமாக இருக்கும், சாப்பிட முடியாது. விதை இல்லாமல் இருந்ததுன்னா சின்ன குழந்தைகள் கூட சாப்பிட்லாங்க, வெள்ளரி பிஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு விதையை அப்புறம் தட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து விடணுங்க. இப்போ அடுத்தது இன்னொரு மிளகா கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீளமாக கட் பண்ணியாச்சு. காம்பு பக்கத்துலேயும் இந்த மாதிரி கட் பண்ணினேன்னா காம்பு வந்து நம்ம ரெண்டு பிரிவாக எடுத்துக்கிடலாங்க. முக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். விதையை பூரா எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் உப்பு தண்ணியில் ஊற போட்டும் பண்ணலாம். உப்பு வந்து நல்லா மஸ் உரைக்கும் மிளகால வந்து அப்படியே போடணுன்னாலும் போடலாம். நான் இதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு ஸ்டெப்பிங் பண்ணியும் போட்டிருக்கேன், வெறும் மிளகால முக்கியும் போட்டிருக்கேன். மிளகாய் பஜ்ஜி ரெண்டு வீடியோ கிடக்கு பாருங்கள். அதில் வந்து நான் இட்லி மாவு ஆட் பண்ணல, இப்போ இட்லி மாவு ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ மாவை வந்து லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா மழை மழைக்கு இதை மாட்டு சுட சுட ரெண்டு பஜ்ஜியும் ஒரு கிளாஸ் டீயும் சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ முக்கிக்கிடலாம் மாவில். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளெல்லாம் மாவு போகணுங்க. நல்லா முக்கிக்கிடணும். முக்கிட்டு நம்ம அப்படியே தூக்குனோம்னா மாவு எண்ணெய் புறம் வடிஞ்சிருங்க. இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு நம்ம போட்டோம்னா வடியாது உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி முக்கிட்டு லேசாக அடியில் இருக்க மாவை தடவி விட்டு நம்ம எண்ணெயில் அப்படியே போட்டுடணுங்க. இந்த மாதிரி வடிச்சுக்கோங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி போடலாம், அப்பளம் பஜ்ஜி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜி ஒரு நாள் போடுறேன் உங்களுக்கு வீடியோ. உருளைக்கிழங்கு பஜ்ஜி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க பஜ்ஜி வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒன் சைடு வந்துருச்சு.
இப்படி திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கலர் ஒன்று போல் கிடைக்கும். ஒரு பக்கம் செவந்துடும், ஒரு பக்கம் செவராதுங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். இப்போ எடுத்துக்கலாம். பார்க்கல எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. நாக்கில் எச்சி ஓரளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சுங்க. தெருவே மணக்கும் மிளகா பஜ்ஜி போடணும்னாக்கியா. அடுத்தது ஒரு கடாய் போட்டுடலாம். ரொம்ப ஈஸிங்க மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜிலாம் போடுறது. வாழைக்காய் பஜ்ஜி வந்து பண்ணி போட்டிருந்தேன், நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. அதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. இருந்தாலும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஒரு சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எங்களுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, அக்னி சமையல்னு. அதுலேயும் பாருங்கள். அதுலேயும் நிறைய ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், ரெசிபியும் போட்டிருக்கேன், லஞ்சு வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். பாருங்கள். இதில் லிங்கை வந்து கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராகிட்டு எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாட்டு மிளகாய் பஜ்ஜி போட்டாச்சுங்க. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஈவினிங் ஆனாலும் உங்களுக்கு வந்து காலையில் பண்ணிங்கன்னா ஈவினிங் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இருக்குங்க பொசு பொசுன்னு. நம்ம இட்லி மாவு ஆட் பண்ணோம்னா, வெறும் கடலை மாவு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அமுங்கிரும். இது வந்து நல்லா உப்பலாகவே இருக்கும். அதனால் இட்லி மாவு ஆட் பண்ணி பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. பண்ண தெரியாதவங்க கூட பண்ணி எடுத்துடலாம். வாங்க எல்லோரும் டீ கூட மிளகா பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு. மிளகா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மழைக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. சூப்பராகிட்டு நல்ல மழை பெய்யுதுங்க. மழைக்கு இதை மாட்டு மிளகா பஜ்ஜி பண்ணியாச்சு. மழை நேரத்தில் ஏதாவது சாப்பிடணும் போல் தோணுது, அதனால் மிளகா பஜ்ஜி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க மிளகா பஜ்ஜி வந்து அட்டகாசமாட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.